உலகெங்கும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம இந்த தலைப்பில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் தான் Sanibhagwan மீன ராசிக்குள்ளே நுழைந்தார். இப்போ நிறைய ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டமும் பயமும் செல்ல வேண்டிய கொள்ள வேண்டிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குமோ அப்படிங்கிற நிலையில் இருந்தாங்க. ஆனால் நம்ம Retro Aanmeegam மூலமாக சொன்னோம், பதட்டப்படாதீங்க, Sanibhagwan வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையானவர், பல நன்மைகளை செய்யக்கூடியவர் என்று சொன்னோம். அதே மாதிரி தான் இப்போ கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே நம்மளுடைய Sanibhagwan என்ன பண்ணுறாருன்னா மீன ராசியிலேயே வக்ரம் அடைகிறார். முன்னெல்லாம் வக்ரம் அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வந்துடுவாருன்னு சொல்லி கணக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா Sanibhagwan மீன ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக வக்ரம் அடைகிறார் என்பது கணக்கு. அப்போ அவர் எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரையும் இருக்கிறார், வக்ர நிலையில் இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரையும் Sanibhagwan கிட்டத்தட்ட 4 மாதம் 14 நாட்கள் வரையும் Sanibhagwan நம்முடைய மீன ராசியில நட்சத்திர ரீதியாக வக்கரமடைகிறார் என்று பார்க்குறோம். இதில் நட்சத்திரங்கள்னு சொல்லி பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் எந்த நட்சத்திரத்தில் வக்கரமடைகிறார்னா உத்திரட்டாதி நட்சத்திரமான Sani பகவானுடைய நட்சத்திரத்திலேயே கிட்டத்தட்ட அவர் எத்தனை நாட்கள் பயணிக்கிறார் வக்ர நிலைன்னா 84 நாட்கள் வந்து நம்முடைய Sanibhagwan பயணிக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பின்னோக்கி நகர்ந்து பூரட்டாதி நட்சத்திரமான மீன ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 56 நாட்கள் வக்ர நிலையில் பயணிக்கிறார். அதற்கு பிறகுதான் அவர் என்ன பண்ணுறார், வக்ர நிவர்த்தி ஆகிறார் என்று பார்க்குறோம். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன, உங்களுடைய சுய ராசிக்கான சனி வக்ர பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னுடைய கற்பனை ஆற்றல் மூலமாக அனைத்து விஷயங்களையும் ஈர்த்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள் தான் அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்கள். நீங்கள் எந்த விஷயத்துல என்ன வேலையை கொடுத்தாலும் இதில் அப்படியே பிரித்து மேய்ஞ்சிருவீங்க. சும்மா உங்களுக்கெல்லாம் உட்காந்து உட்காந்து பாடம் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே கண் பார்க்குது கை செய்யுதுங்கிற மாதிரி கலைகளை கற்றுக்கொண்டு ஒரு ஆர்வத்துடன் செயல்படுகின்ற அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன?
மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை வந்துருமாங்க? போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குமா? நிம்மதியான ஒரு சூழ்நிலை உருவாகுமா? பொருளாதாரம் தடையில் உள்ள பிரச்சனை விலகுமா? அப்படிங்கிற கேள்வியை மனதுக்குள் வைத்து கொண்டு பார்க்கும் அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைச்ச விஷயங்கள் நிறைய விஷயங்களை நிறைய மாற்றங்களை Sanibhagwan கொடுக்க போறார். வக்ரம் அடைந்த Sanibhagwan உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுல செய்ய போறாரு. பொருளாதார தடை தடை தடை, அதை இனிமே உனக்கு உடை உடை என்று உடைச்சு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. உங்களுக்கு தேவையான பணம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எந்த விஷயத்துக்காக செயல்படுத்த பொருளாதார தடை இருக்குங்கிறதுக்காண்டி முயற்சி எடுத்து பாதியோடு விட்டுட்டு வச்சிருக்கீங்களோ அந்த விஷயத்தை மீண்டும் நீங்கள் இயக்குவதற்காக தேவையான பணத்தை Sanibhagwan உங்களுக்கு நல்ல உள்ளங்கள் மூலமாக கொடுக்க போகிறார், நல்ல உறவுகள் மூலமாக கொடுக்க போகிறார். ஐயா, உறவுனாலே எங்களை ஏமாத்த தானே செஞ்சிச்சு, எங்களை கஷ்டப்படுத்த தானே செஞ்சாங்க, நாங்கள் அவங்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கோம், எங்களுக்கு யாருமே உதவி செஞ்சதில்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் உதவி செய்ததில் சில நல்ல உள்ளங்கள் இருக்க தான் செய்யுது. அந்த நல்ல உள்ளங்களுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு உங்களுக்கு உதவி செய்வதற்கான ஆர்டரை யார் கொடுக்க போகிறா? Sanibhagwan கொடுக்க போகிறார். ஏங்க, உங்களுக்கு வந்து அரசாங்க வேலைன்னா உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் பெரிய அதிகாரிகிட்ட வந்து ஆர்டரு ஓகே ஆனாலும் கொடுக்கறது போஸ்ட்மேன் தானே, அவர் தானே போஸ்ட்மேன் சார் தானே வந்து நம்ம கையில் கொடுக்காரு. அப்போ அதே மாதிரி தான் உங்களுக்கு ஆர்டரை கொடுக்குறது Sani பகவானாக இருந்தாலும் கொடுக்கறது உங்களுக்கு நல்ல உள்ளம் என்று கருதக்கூடிய அன்பார்ந்த உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ யாரோ ஒருத்தவங்க உதவி செய்வதற்கான ஒரு பாக்கியம் உண்டாகும். அதே போல் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு போகணுங்கிறது மிகப்பெரிய லட்சியமாக இருக்கும். வெளிநாட்டிலேயே வேலை பார்க்கணும், எப்படியா நான் வெளிநாட்டில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை நான் வெளிநாட்டில் வேலை பார்க்க குடியுரிமை என்னால் வாங்க முடியல அப்படிங்கிற வருத்தமும் கவலையும் உங்களுக்கு இருக்குன்னா இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் மீண்டும் ஒரு முயற்சி எடுத்து பாருங்கள், உறுதியாக உங்களுக்கு குடியுரிமை கிடைக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சி அடைவீங்க. வெளிநாடு முயற்சிக்கான இப்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட்லேருந்து விசாலேருந்து எல்லாமே ப்ராப்பராக வரும், தடை இல்லாமல் வெளிநாடு போயிட்டு வருவீங்க. கிட்டத்தட்ட இந்த 4 மாதம் 10 நாளுக்குள்ளே வெளிநாடு செல்கின்ற அன்பார்ந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஏர்கட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே ஸ்வயங்கன்னு அப்படி ஏரோப்ளைன் போகும்போது உங்கள் லைஃப்பும் அதே மாதிரி நல்ல ஒரு உச்ச நிலைக்கு போவதற்கான அமைப்பு உண்டு, ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. அதே போல் நம்மளுடைய அன்பார்ந்த மிதுனராசினியர்களில் குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்கன்னா உறுதியாக சொல்ல முடியும், இந்த காலகட்டம் கோச்சார கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு 2 குழந்தை அல்லது 3 குழந்தை கிடைப்பதற்கான வாக்கியம்லாம் உண்டு. இரட்டை குழந்தை பிறந்துச்சு, 3 குழந்தை பிறந்துச்சு, 5 குழந்தை பிறந்துச்சு நம்ம பார்க்குறோம்ல, அதே மாதிரி தான் மிதுனராசி அன்பர்களுக்கு 2 குழந்தை, இரட்டை குழந்தை கிடைப்பதற்கான வாக்கியம் அல்லது 3 குழந்தை கிடைப்பதற்கான பாக்கியம்லாம் உண்டு. வீட்டில் இந்த 4 மாத காலத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நல்ல ஒரு மாற்றத்துக்குரிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. நம்முடைய மிதுனராசி பெண்கள் தங்க நகைகள் அணிந்து செல்லும் பொழுது அல்லது தங்க நகைகள் அணிந்து சென்று வந்து வீட்டில் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக வைக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் சனி Vakrapeyarchi காலகட்டங்களில் நம்மளுடைய மிதுனராசி பெண்களுக்கு தங்க நகைகள் தொலைவதற்கான சூழ்நிலை வந்துடும். அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக போட்டுட்டு போங்க. ஒன்று நீங்கள் தொலைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும், இல்லைன்னா இந்த நகையை திருடுறதுக்காண்டியே ஒரு வாழ்க்கை, அதாவது ஒரு மனிதனுடைய உயிரை பற்றி கவலைப்படாத கூட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, நகையை பறித்து செல்லும் ஒரு மானங்கெட்ட கூட்டம். அந்த கூட்டங்கள் இந்த விஷயங்களை செய்வதற்கான சூழ்நிலை வந்துடும். அப்போ அவங்களுக்கான தண்டனை கிடைக்கும், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்கள வந்து Sanibhagwan பார்த்துக்குருவார், ஓகேவா? அவங்கள பற்றி நம்ம பேச வேண்டாம். ஏன்னா அந்த ஜென்மங்கள்லாம் வாழக்கூடிய ஜென்மங்களே கிடையாது, சீக்கிரம் அழியக்கூடிய ஜென்மங்கள் தான் என்னையை பொறுத்தளவு. ஓகே, ஒரு மனிதன் உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டு தன்னுடைய மனைவிக்கோ தன்னுடைய மகளுக்கோ தன்னுடைய சகோதரிக்கோ அல்லது அந்த பெண்களே கஷ்டப்பட்டு தங்க நகைகள் வாங்குறத திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு போகிற எல்லாருமே அவர்கள் வாழ்வதான சரித்திரமே இல்லை. ஓகேவா? நீங்கள் உங்கள் நகையை கவனமாக பார்த்துக்கோங்க. அது அவரை வந்து Sanibhagwan பார்த்துருவார், அவங்களெல்லாம் Sanibhagwan பார்த்துக்குவார், கவலைப்பட வேண்டாம். அதே போல் நம்முடைய மிதுனராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கேரிங்காக இருங்க. யாருக்காவது உங்கள்கிட்ட வந்து பணம் கேட்டாங்க, கஷ்டப்படுறேன் கவலைப்படுறேன்னு சொல்லி கேட்டாங்கன்னா தயவுசெய்து வட்டி கொடுத்து வட்டிக்கு கொடுக்குறது அல்லது வட்டிக்கு வாங்கி கொடுக்குறது இந்த விஷயங்களை தயவுசெய்து செஞ்சிடாதீங்க. தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்கிருவீங்க. அதை தவிர்த்து நீங்கள் உங்களுடைய பணி, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய மகிழ்ச்சி என்று நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு மிக மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், சிறப்பான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய அளவுக்கு சனி Vakrapeyarchi உறுதியாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது எல்லாமே சனி வக்ர பயிற்சிக்கான உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது மாத பலன்களாக இருந்தாலும் சரி, அல்லது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி அல்லது Vakrapeyarchi, அதிசாரம் எதுவாக இருந்தாலும் சரி, குறைஞ்சது 20% தான் இந்த கோச்சார கிரகங்களால் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்பதை உறுதியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆகோ ஓஹோன்னு போட்டாங்க, எங்களுக்கு அது எதுவுமே நடக்கலையே அப்படின்னு தயவுசெய்து நீங்கள் நினைக்காதீங்க.
இந்த 20% செயல்படுத்துகிற விஷயத்தை தான் நம்ம வந்து வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதை தாண்டி உங்கள் மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம். ஏகப்பட்ட விஷயங்களை நீங்கள் நடத்தலாமா, நடத்தக்கூடாதா, செயல்படுத்த முடியுமா, செயல்படுத்த முடியாதா, கடன் சுமையிலிருந்து மீண்டுருமா, மீள முடியாதா அப்படின்னு நிறைய விஷயங்களை எதிர்கொள்ளலாம். சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் என்பது நடந்துருமா, இல்லை திருமண வாழ்க்கை போராட்டமாக இருக்குமா, காதல் திருமணம் நடக்குமா, அல்லது கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடுவோமா, என்னுடைய உறவு என்னை பலப்படுத்துமா, என்னுடைய கணவர் என்னை புரிந்து கொள்வாரா, அல்லது எனக்கேற்ற ஒரு மன வாழ்க்கை அமையுமா அப்படிங்கிற நிறையா விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ள வச்சுருக்கலாம். ஆனால் அந்த அத்தனை விதமான விஷயங்களுக்கும் நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக 80% முழுமையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விதமான மாற்றங்களுக்கான வழிபாடு, பரிகார முறைகள் எல்லாத்தையும் நான் சொல்ல காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு அனுப்பிடணும். அதற்கான செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். நீங்கள் ஓகே பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சரியான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க முடியும். மறக்காமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்க ரெட்ரோ ஆன்மீகத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஜோதிடம் என்பது அனைவரிடமும் சென்றடையும். நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றமான விஷயங்களை நம்ம Retro Aanmeegam மூலமாக பல ஜோதிட வல்லுநர்கள் மற்றும் நானும் இந்த குழுவில் கலந்து உங்களுக்கு பதிவிட்டு வந்துருக்கோம். மேலான ஆதரவை கொடுத்து பொன்னான கருத்துக்களை கொடுத்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த நேயர்கள் உங்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.